18 மட்டும் ஸ்பெஷலா கொண்டாடுறாங்க? என்ன விஷயம்? சொல்லுங்க.
தெரியும்.
உங்களுக்கு தெரியாது. நீங்களாம் அந்த காலத்து, உங்களுக்கு தான் தெரியும்.
வீடியோ எடுத்து தெரியும்.
நீங்களாம் அந்த காலத்து ஆளு. ஆ? எத்தனையில பொறந்திருப்ப? ஒரு 70ல பொறந்திருப்பியா? ஆ?
60லயே பண்ணணும்.
60லயே பொறந்துட்டியா? ஆ. சுதந்திரம் கிடைக்கும் போதெல்லாம் நீ பொறந்துட்டியா? சரி சொல்லு. ஆடி 18 மட்டும் ஏன் ஸ்பெஷலா கொண்டாடுறாங்க? என்ன விஷயம்? என்ன காரணங்க? வா. இங்க வா. பக்கத்துல வா ஒரு நிமிஷம்.
அவனை கேளு.
சரி நீ இங்க வா, பக்கத்துல வா. இப்ப வருவியா வரமாட்டியா?
எல்லாம் வேணாம், வீடியோலாம் காலையில் கம்முன்னு இருடா நீ.
இப்ப வருவியா வரமாட்டியா?
ஏய் போடா.
அப்புறம் போட்டு குடுத்துருவேன் பாத்துக்க. சின்ன டைம் டைம் மெசேஜ் வந்துட்டே இருக்கு. சொல்லு, ஏன் ஆடி 18 ஸ்பெஷலா கொண்டாடுறாங்க? என்ன விஷயம்? காரணம் என்ன? ஆடி பெருக்குன்னு ஏன் சொல்றாங்க?
இல்லையா சங்கர் கூட்டா திறந்துட்டாங்க.
ம்? ஆடி பெருக்குன்னு ஏன் சொல்றாங்க?
ஏய் நீ கம்முன்னு இருடா. நீ
ஆடி பெருக்குன்னு ஏன் சொல்றாங்க?
தெரியல எனக்கு.
உங்களுக்கு தெரியாம உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லியிருப்பாங்க.
ஏய் கம்முன்னு
ஆடி 18ன்னு.
இல்லை, எனக்கு சொல்லிடல. தெரியாது தெரியாது.
ஆடி 18ன்னு ஏன் சொல்றாங்க?
ஏய் கம்முன்னு.
என்ன கம்முன்னு இரு? என்ன கம்முன்னு இருன்னா எனக்கு புரியலைங்க. கம்முன்னு இருன்னா எனக்கு புரியல.
ஏய் போடா. சும்மா காலையிலே மாப்பிள்ள கம்முன்னு.
என்ன என்ன நீ அங்க ஓடுனா என்னால வர முடியாதா?
ஏ கம்முன்னு இருயா சீக்கிரம்
ஸ்ரீதர் இல்ல என் பேரு. என் பேர் கோபி. என் பேருமா?
காய்ச்சல்.
என் பேரு.
ஏய் போடா.
அப்ப பக்கத்துல நீ காட்ட வேணாம்.
காலையில்
கேமரால காட்ட வேணாம் மூஞ்ச. பக்கத்துல வந்து நின்னு பேசு அப்பனா.
நான் பேசுறேன் கம்முன்னு இருக்கேன்.
நீ சும்மா நின்னு பேசணும்.
கம்முன்னு இருக்கியா? வேணாம் கம்முன்னு.
நீ சும்மா நின்னு.
சும்மா கம்முன்னு மாப்பிள்ள. சரி வேண்டாம். காலையில் காலையில் ஒன்றும் வேணாம்.
ஏன் எந்த பொண்ணாவது உன்னை பாத்துருமா? என்ன ஒண்ணு வேணாம்? வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடுறாரு. வெக்கமா? ஏன் உட்காந்துக்கிறதுல மைக் பொம்மை போட்டு வச்சிருக்காங்க.
பஸ்ஸா?
பஸ்ஸு வரல, பஸ்ஸு வரல, பஸ்ஸு வரல. கொக்கு பற பற கோழி பற பற. எவா அங்க என்ன லாரியை போய் பார்த்துட்டு இருக்க? வராரு லாரி டிரைவர் வராரு, அங்க பாரு. ஓய் லாரி டிரைவர் வராரு, வா.
போச்சு. சரக்கு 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 அடிக்கவா. காலை வணக்கம், காலை வணக்கம். ஆடி 18 நன்னாளான இன்று அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பீகன் டிவி. காலங்காத்தாலே வந்து 5 மணிக்கெல்லாம் எழுப்பி 5:30 மணிக்கெல்லாம் போகணும்னு குளிக்க வச்சு இன்னைக்கு ரோட்ல வந்து காலையில உட்காந்து கிடக்கிறேன். என்ன அவர் இன்னும் வருவாரா வரமாட்டாரா?
ம்.
ஆளை காணோமே.
பஸ்ஸை பஸ்ஸை விட்டுருவாங்க.
பஸ்ஸு தான் கிடக்கு. பஸ்ஸை விட்டுருப்பாங்க.
பஸ் விட்டுருவாங்க. ரெண்டு மூணு பஸ்ஸு போச்சுல்ல, வந்துருக்கலாம்ல.
வந்திருக்கலாம் தான். ஆனால் ஆள் வரலையே. ஓ, இங்க வாயா, இங்க வாயா, வெக்கப்படாத வா. அங்க என்ன போய் வண்டியை பார்த்துட்டு இருக்கிற? ஆ, பட்டமே பர பர பர. போர் அடிக்குதுண்ணா. என்னண்ணா ஏதாவது பேசுனா? ஸ்ரீதரண்ணா, போர் அடிக்குது, ஏதாவது பேசுனா?
ம்.
பேசாம இருந்தா அப்படி. காலையிலே இப்போ ரோட்ல வந்து உட்காருக்கேன் வேற, கடுப்பா இருக்கு. இன்னைக்கு ஆடி 18 வேற. கோயிலுக்கு போயிருந்தா கூட ஏதோ புண்ணியம் கிடைச்சிருக்கும். ஆ, இந்த மாதிரி கழுசரை கூடலாம் வந்துட்டு நடு ரோட்ல உட்காந்துருக்க வேண்டியதா இருக்கு.
ஒரு 5 லட்சம்
கல்சடையா ஏற்பாட்டுக்கு சரியான கல்சரை.
5 லட்சம் போட்டால் இந்த வண்டி வாங்கிட்டு.
இந்த வண்டியை நீ 5 லட்சம் போட்டு வாங்குறியா? வாங்கி என்ன பண்ண போற?
இந்த மாதிரி
அந்த வண்டியை 5 லட்சம் போட்டு வாங்கி என்ன பண்ண போற?
பஞ்சம் இருக்காங்க.
ஆ, அது என்ன வண்டின்னு ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா?
ஆயில்
அது என்ன வண்டின்னு உனக்கு ஃபர்ஸ்ட் தெரியுமா?
ஆயிலுடா.
ஆயில் வண்டியா? எப்படி சொல்ற கரெக்டா ஆயில் வண்டின்னு? ஏமாமா?
ஏய், என்ன அவன் இன்னும் இல்லை.
ஆ, 10 வருஷம் போயிடுச்சு. அது என்ன வண்டி? ஆயில் வண்டியா? என்ன ஆயில் வண்டி? நல்லெண்ணெயா? நல்லெண்ணெயா, விளக்கெண்ணெயா, தேங்காய் எண்ணெயா?
ஆயில் வந்துடா. என்ன ஆயில்?
குருடாயிலா?
ஆயிலா?
குருடாயிலா? ஆ, குருடாயிலா மாமா? சரி சொல்லு. ஆடி 18 ஏன் அந்த பேர் வச்சாங்க ஆடி பெருக்குன்னு? நீலாம் மனுஷன் தானா? இவ்வளோ இவ்வளோ கேள்வி, இவ்வளோ இது கெஞ்சி கேட்குறேன், ஏதாவது சொல்றியா நீ? தெரியலன்னு கேட்குறாங்க. ஒருத்தவங்களுக்கு தெரியலனா அதை வந்து எடுத்து சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
எனக்கு தெரியாது. ஏன் அவங்க
ஆடிப்பெருக்கு எதுக்காக கொண்டாடுறாங்க? எதுக்காக அந்த பேர் வச்சாங்க? அதுவும் ஆடி 18 அந்த தேதி ஸ்பெஷல். ஒய்?
சொல்லுங்கோ. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கோ. ஒரு பஸ் வந்த மாதிரி இருந்துச்சு. பஸ்ஸை
அதெல்லாம் நிற்கல, அதெல்லாம் ஏறல இன்னும்.
நீ அப்புறம் நீ நின்றுட்டு இருந்தா, நீ நிக்கிற இடத்துல பஸ்ஸை நீ நிக்கிறேன்னா நீ நிக்கிறேன்னு பஸ்ஸுங்க எடுத்துட்டு நிக்காம போயிருப்பான்.
கொஞ்ச நேரம் போக போன
ஏடா கழிசடெல்லாம் இங்கே நிற்கிது ரோட்ல அப்படின்ட்டு.
நம்ம ஃபோன் பண்ணி லெவன் லெவன்ட்டு கிடப்பாங்க. அவன் அடிக்கிறான்னு சொல்லிட்டு இருப்பான். ஃபோன் பண்ணி சொல்லுவான்.
ஆ?
போன முறை நம்ம போட்டோம்ல.
ஆ.
போலாமா?
பசிக்குது எனக்கு வேற.
வாடா.
சட்னி ஆடிட்டு இருந்தாங்க. சட்னி அரைச்சிருப்பாங்களா அந்நேரம்?
சாம்பார் இது இருக்குல்லடா, பரங்கிக்காவை பரங்கிக்காய் அப்படியே இருக்கு.
அது மதியத்துக்கா இருக்கும்.
டிஃபன் சாம்பார் இது.
அது எப்படி சொல்ற?
ஏற்ற இறக்கலையே.
ம்.
இதான பாசி பருப்பு போட்டான், இப்போ அரிசி போட்டான்.
மணி 7 மணி கரெக்டா. கழிசடைக்கு என்ன அர்த்தம் சொல்லு? ஆமாம்மா. எங்க போறது? போய்
வா.
எங்க போவ? அங்க போயிட்டு என்ன பண்ணுவ?
வாயா, அவர் திட்டுவாரு.
ஆ. என்ன திட்டுவா? என்ன என்ன திட்டுவாரு? அங்க இன்னும் க்ளீனே பண்ணல அதெல்லாம் வேற. ஆ அது இன்னும் க்ளீனு கூட பண்ணல.
பசங்க இல்லை,
காலையிலே ஏன் வெறி ஏத்துற?
இதுல பணம் வாங்கி அதுக்கு முதலீடு பண்ணிட்டாங்க.
அதான் சொல்றேன், இந்த ஊர்ல எங்கேயோ ஒரு குழியை பார்த்து படுத்துக்க.
எப்படி பண்ணலாமா?
அப்படியே புடுங்க போறியா? ஆ. அப்படியே போய் அங்க என்ன என்ன யாரை பார்க்க போற? எவங்கள பார்க்க போற? உங்ககிட்ட உங்களை அவங்ககிட்ட எங்க எவ்வளோ பார்க்க போறீங்கன்னு சொல்லுங்கோ. ஆடிப்பெருக்கு
ஆக்க மாட்டேன்.
மூஞ்ச கட்டு.
கும்பிட்ற
ஓடி பயந்து பயந்து ஓடு, அப்படியே ஓடிடு.
செல்லை பிடிங்க, தள்ளி விட்றேன்டா. அப்புறம்
ஃபோன் வந்துருச்சு பாரு.
ஹலோ,
எங்க இருந்து வருது ஃபோனு?
மணியா? எங்க பாலத்துல தான், இதான் பாலத்துல தான் சொன்னல.
காய்க்கு பட்டம்.
இதை கொண்டா.
உள்ள நல்லா போடா போடா. இன்னும் ரோட்டு மேலே தான் இன்னும்.
எவ்வளோ கருப்பாக இருக்கேன் பாரு நான்.
ஏன் வந்துருக்க மாட்டாயா?
அழகா இருக்கேன்.
இன்னும் வரலையே. என்ன வா வா.
என்ன சொல்கிறாங்க?
வந்துட்டு இருக்காப்லையா?
வந்துக்கிட்டு இருக்கான், இன்னும் வந்துக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம்.
காலையிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கான்.
அதான் பாரு.